இப்போ வந்து குடும்பத்தில் சண்டைகள் வருதா, அப்போ அதை நிறுத்துறதுக்கு என்ன பண்ணணுன்னா, நம்ம வந்து நல்ல மாதிரி பேசணும்னு நினைக்காது. முதல்ல பேசுகிறத நிறுத்துங்க. அமைதியாக இருக்க பழகுங்க. அமைதியாக இருக்க பழக தெரியாமல் தான் தப்பு தப்பாக பேசுகிறீங்க. நீங்கள் உங்களுக்கு நல்லா இல்லை, எனக்கு நல்ல வார்த்தை பேச தெரியல, அதனால தான் நான் கெட்ட வார்த்தை பேசுகிறேன், அப்படி கிடையாது. முதல்ல வந்து கெட்ட வார்த்தை பேசுகிறத முதல்ல உனக்கு கெட்ட வார்த்தை தான் பேச தெரியும், உனக்கு நல்ல வார்த்தை பேச தெரியாது. முதல்ல கெட்ட வார்த்தை பேசுகிறத முதல்ல நிறுத்து. பேசுவதையே முதல்ல நிறுத்து. நீ பேசினாலே கெட்ட வார்த்தை தான் வருது, பிறருடைய மனத்தை புண்படுத்துகிற மாதிரி தான் நீ பேசுகிற. அதனால் முதல்ல நீ பேசுகிறதே நிறுத்து. நிறுத்திட்டு அமைதியாக இருக்க பழகு. அதன் பிறகு நல்ல வார்த்தைகளை பேசுவதற்கு அதன் பிறகு பழக வேண்டும். அப்போ தான் சண்டைகள்லாம் வருது. மற்ற சண்டை வருதா, உன் வீட்டில் சண்டை வருது, உன் ஃப்ரெண்ட்ஸோடு அடிக்கடி சண்டை வருது அப்படின்னா நீ பேசுகிறதுல உனக்கு வந்து பிரச்சனை இருக்குது. நீ பேசினாலே மற்றவங்களுடைய மனசு புண்படுற மாதிரி தான் இருக்குது. அதனால் இன்னையிலேருந்து மற்றவங்க மனசை புண்படாமல் நான் பேச போகிறேன் அப்படின்னு நினைக்காத. முதல்ல பேசுகிறதே முதல்ல நிறுத்து. ஏன்னா நீ பேசினாலே மனசு புண்படுற மாதிரி தான் உனக்கு பேச தெரியுது. உனக்கு மனசு மற்றவங்களோட மனசை கஷ்டப்படுத்தாமல் உனக்கு பேச தெரியல. அதனால் முதல்ல நீ பேசுகிறத நிறுத்து, நிறுத்த பழகு, நிறுத்திரு, அதை மறந்துடு. இப்போ நீ பேசுகிறல்ல அந்த பேச்சை முதல்ல மற. அதனால் முதல்ல பேசாமல் இருக்க பழகு. பேசாமலும் இருக்க முடியும், பேசாமலே உன்னால் இருக்க முடியும். அப்படிங்கும்போது மற்றவங்களுடைய மனசை நான் புண்படுத்த வேண்டிய அவசியம் இல்லையே. அப்போ அந்த மாதிரி வரும். அதனால் பேசாமல் இருக்க பழகிக்கோ முதல்ல. அதன் பிறகு திரும்ப பேச பழகு, நல்ல வார்த்தைகளை பேச பழகு. பிறருடைய மனம் புண்படாமல் அதன் பிறகு தான் பேச பழக வேண்டும். ஒருத்தர் பேசாமல் எனக்கு இருக்க தெரில அப்படிங்கிறவங்களால கண்டிப்பாக மற்றவங்களுடைய மனசை புண்படாமல் பேசாமல் இருக்க முடியாது. மற்றவங்க மனசு புண்படுற மாதிரி தான் பேசுவாங்க. யார் மற்றவங்களுடைய மனசு புண்படுற மாதிரி பேசுவாங்கன்னா, என்னால் பேசாமல் இருக்க முடியல, ஏதாவது பேசிடுறேன், என்னால் பேச்சு வாயை கட்டுப்படுத்த முடியல, அப்படிப்பட்டவங்களால் மட்டும்தான் மற்றவங்களுடைய மனசை புண்படுத்துகிற மாதிரி அவங்க பேசுவாங்க. அதனால் யாரால் மற்றவங்களுடைய மனசை புண்படுத்தாமல் பேச முடியும் அப்படின்னா, யாருடைய மனசு புண்படாமல் நான் என்னால் பேச முடியும்னு சொல்கிறவங்க யார் தெரியுமா? பேசாமல் இருக்க தெரிந்தவர்களால் மட்டும்தான் அது முடியும். அதனால் பேசாமல் இருக்க தெரிகிறது வந்து ஏதோ வந்து பேசாமல் இவர் பேசவே மாட்டார் அப்படின்னு சொல்லிடுவாங்களோ நம்மளை பார்த்து, இவர் அமைதியாக இருப்பார், இவர் பேசவே மாட்டார், அப்புறம் பேசவே தெரியாதுன்னு வேற சொல்லிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பயந்துக்கிட்டு நிறைய பேர் பேசிக்கிட்டே இருப்பாங்க. பேசாமல் இருக்கிறத ஏற்றுக்கவே மாட்டாங்க, அமைதியை ஏற்றுக்கவே மாட்டாங்க. மற்றவங்க நம்மளை அமைதியானவர்னு சொல்லிடுவாங்களோன்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே இருப்பாங்களா? மற்றவங்க மனசு புண்பட்டாலும் அதை பற்றி உங்களுக்கு கவலை கிடையாது. நம்மளை யாரும் அமைதியானவங்கன்னு சொல்லிடக்கூடாது, நமக்கு பேச தெரியலன்னு யாரும் சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காக இவங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க.
அப்படி பேசுகிறதுனால மற்றவங்களுடைய மனசு புண்படுறதை பற்றி உங்களுக்கு கவலை கிடையாது. நம்மளை யாராவது அமைதியானவர், இவர் பேசவே தெரியாது, ரொம்ப அமைதியாக இருப்பார், பேசவே மாட்டாருன்னு சொல்லிடுவாங்களோ, அப்படி ஒரு முத்திரை குத்திடுவாங்களோ அப்படின்னு பயந்துக்கிட்டு மற்றவங்க இப்போ எப்போ பார்த்தாலும் பேசிக்கிட்டே இருப்பாங்க. மற்றவங்க மனசு புண்படுறதை பற்றிலாம் அவங்களுக்கு கவலை இல்லை. அதனால் மற்றவங்க அமைதியானவர்னு சொல்லிட்டு போகிறாங்க. இப்போ அமைதியாக என்ன வேணாலும் சொல்லிட்டு போய், இவருக்கு பேச தெரியாது, அல்ல அமைதியானவர், என்ன வேணாலும் சொல்லிட்டு போப்பா, நான் மற்றவங்களுடைய மனசை புண்படுத்தக்கூடாது, அதுதான் எனக்கு தேவை. நிறைய பேர் வந்து நல்லா பேசுவார், ஆனால் மற்றவங்களுடைய மனசை புண்படுத்துகிற மாதிரி பேசுவார் அப்படிங்கிற பேரை எடுக்கிறதுக்கு பதிலாக நான் பேச தெரியாதவன், எனக்கு பேசவே வராதுங்கிற பேரை நான் எடுத்துகிட்டு போகிறேனே அப்படின்னு நினைக்கணும். மற்றவங்களுடைய மனசை புண்படுத்துறது தான் குற்றமே தவிர பேசாமல் இருக்கிறது, பேச தெரியாததெல்லாம் ஒன்றும் குற்றமே கிடையாது. பேச தெரியாதது ஒரு நல்ல விஷயந்தான். மற்றவங்களுடைய மனசை புண்படுத்த அவங்க செய்ய மாட்டாங்க. மற்றவங்களுடைய நீ நல்லா பேசுவ, ஆனால் பேசுகிறது ஃபுல்லாக மற்றவங்களுடைய மனசை புண்படுத்துகிற மாதிரி தான் இருக்குது அப்படிங்கும்போது அப்படி ஒரு பெருமை தேவையில்லை, அது ஒரு குற்றம். அதுக்கு பதிலாக பேசவே தெரியாதுங்கிற பேர் வந்து எவ்வளோ மேலானது. இவர் பேசவே தெரியாது, இவர் பேசிக்கிட்டே மாட்டார், இவர் எப்போ அமைதியாக தான் இருப்பார், ஷை டைப்பு, கூச்ச சுவாவி, தனிமை தான் விரும்புவார் அப்படிங்கிறது கூட ரொம்ப உத்தமமான ஒரு நிலைமை தான், நல்ல ஒரு விஷயந்தான். ஆனால் அதை விட மோசமானது எது? எது மற்றவங்க மனசை புண்படுற மாதிரி பேசுகிறதா. ரொம்ப பேசுவார், ஆனால் மற்றவங்க மனசை புண்படுற மாதிரி பேசுவார் அப்படிங்கிற பேர் இருக்குல்ல, அது ரொம்ப மோசமானது. அதனால் முதல்ல பேசுகிறத முதல்ல நிறுத்துங்க. மற்றவங்க அமைதியானவர்னா சொன்னால் சொல்லிட்டு போகிறாங்க, உங்களுக்கு பேச தெரில, பேசவே மாட்டார் அப்படின்னு சொன்னால் சொல்லிட்டு போகிறாங்க. அப்படி ஒரு முத்திரை உங்க மேலே குத்துறாங்களா, சொன்னால் சொல்லிட்டு போகிறாங்க. அமைதியாக இருக்கிறதுனால நான் ஒன்றும் யாருடைய மனசையும் நான் புண்படுத்தலையே, அதுவே போதும், அதுதான் சிறப்பு. நான் வேணால் சரி பேசவே மாட்டேங்கிறேன்னு பேச கற்றுக்கிறேன், மற்றவங்க மனசு புண்படாமல் கொஞ்சம் கொஞ்சமாக நான் பேச கற்றுக்கிறேன், அந்த மாதிரி கற்றுக்கணும். அதனால் சண்டை கண்டை அதாவது மற்றவங்க மனசு புண்படுற மாதிரி பேசுகிறவங்க முதல்ல பேசுவதை நிறுத்த பழகிக்கோங்க. நம்மளை அமைதியானவர்னு சொல்லிடுவாங்களோ, சொன்னால் சொல்லிட்டு போகிறாங்க, அது ஒன்றும் பெரிய விஷயம்.